வெல்லஸ்லி பிரபு தன்னுடைய கடிதத்திலே திப்பு சுல்தானை பற்றி இப்படி எழுதுகிறான். சாதாரணமானவன் கிடையாது, மற்ற மன்னர்களை யூகிப்பது போல எளிதானவன் கிடையாது. அவனுடைய யுக்திகளையும் அவனுடைய வியூகங்களையும் எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் மற்ற மன்னர்களுக்கு முன்னுதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கின்றான். மற்ற மன்னர்கள் அவனுடைய வழியை பின்பற்றாமல் இருப்பது ஒன்றுதான் நமக்கு சாதகமாக இருக்கிறது. இதுதான் முஸ்லிம் சகோதரர்களே, என் இந்து சகோதரர்களே, என் தமிழ்நாட்டு பிள்ளைகளே, உங்களிடம் சொல்வது ஒன்றுதான். ஒரு வீரமிக்க இளைஞனை, ஒரு வீரமிக்க ஒரு போர் வீரனை வீழ்த்த வேண்டும் என்றால் ஆயுதத்தை எடுத்து புறமுதுகிலே குத்தாமல் நெஞ்சிலே நேரடியாக குத்த வேண்டும். அது இந்த முஸ்லீம் சகோதரர்களிடத்திலும் இந்த இந்து சகோதரர்களிடத்தும் இந்த தமிழர் சகோதரர்களிடத்தும் இது இல்லாமலும் போய்விட்டது. எந்த அளவுக்கு வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை நடத்தினார்களோ, முஸ்லீம்கள் அதற்கு உயிர் தியாகம் செய்தார்களோ, குருதி கொடுத்தார்களோ, அதை போலவே துரோகிகளும் நிறைந்திருந்தார்கள். திப்பு சுல்தான் உள்ளிட்ட அனைவரையும் அவரை ஒத்த போராளிகள் யாராக இருந்தாலும் துரோகத்தால் தான் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள். துரோகத்தால் தான் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட திப்பு சுல்தானுக்கும் பழனி பாபாவிற்கும் மூன்றாவதாக ஒரு ஒற்றுமை இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு ஒற்றுமை என்ன? இறப்பு. மூன்று பேருமே தன்னுடைய 42 பேருமே தன்னுடைய 47 வயது முடிந்து 48வது வயது பிறக்கின்ற பொழுது எதிரிகள் அல்ல, துரோகிகளால் காட்டிக் கொடுக்கப்பட்டு, கொள்கை துரோகிகளால் காட்டிக் கொடுக்கப்பட்டு முதுகிலே குத்தப்பட்டு உயிர் துறக்கச் செய்தார்கள். அவர்கள் இறப்புதான் மூன்றாவதான ஒற்றுமை. அந்த மைசூர் பலியான மார்க்கஸ் வெல்லஸ்லி சொன்ன, இவனை கண்டு அஞ்சுகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த திப்பு சுல்தான் அவர்கள் இதை மட்டும் செய்யவில்லை, நிறைய சீர்திருத்தங்களை செய்துவிட்டு போனார். அவர் நவீன ஏவுகணைகளை தந்துவிட்டு போனார். ஏவுகணைகளை அந்த காலத்திலேயே உலக இந்திய வரலாறு கிடையாது, உலக வரலாற்றிலேயே ஏவுகணைகளை நவீனத்துவம் படுத்தி மைசூர் போரிலே ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக பயன்படுத்திய முதல் மன்னர், முஸ்லீம் மன்னர், இஸ்லாமிய மன்னர் திப்பு சுல்தான் ஒருவர் மட்டும்தான். திப்பு சுல்தான் ஒருத்தர் தான்.
அதுவும் எப்படி பிரெஞ்சுக்காரன் ஹைதர் அலியோட பணிபுரிந்த பிரெஞ்சுக்காரன் இருந்து கத்துக்கல, சுய தொழில்நுட்பம், சொந்த தொழில்நுட்பம், தன்னுடைய சொந்த அறிவாற்றலை கொண்டு உருவாக்கி உருளை வடிவுடைய ஏவூர்திகள் எனப்படும் உருளை வண்டிகளை வைத்துக் கொண்டு சேனேவிகள் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை போர்க்களத்திலே நவீனப்படுத்தி எதிரிகளை தாக்கிய அந்த முறை அந்த வீரனுக்கு மட்டும்தான் உண்டு. அதுதான் தென்னிந்திய வரலாற்றிலேயே திப்பு சுல்தானை மற்ற மன்னர்களை விட சிறந்த மன்னர் என்ற பட்டத்தையும் மைசூர் புலி என்கின்ற பட்டத்தையும் பெற்றுக் கொடுத்தது. இதுதான் திப்பு சுல்தான் நமக்கு கொண்டு கொடுத்த முஸ்லீம் மன்னர் என்று நாம் பிளவுபடுத்தி பார்த்துவிட முடியாது. அப்படிப்பட்ட மன்னர் கொண்டு வந்த சீர்திருத்தம் தான் கேரளாவிலே முளை வரி சீர்திருத்தம். பெண்கள் மார்பகத்தை காட்டிக்கொண்டு நடக்கின்ற ஒரு சூழல் அன்று இருந்தது. இன்றைக்கெல்லாம் அங்கி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஜாக்கெட்டை அணிந்து கொண்டு நாம் நடக்கிறோம். ஆனால் ஒரு காலத்திலே பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்ட இனமாக பெண்கள் இந்த அங்கியை அணிந்து கொண்டு சென்றால் அவர்களுக்கு வரியாக முளை வரி என்று ஒரு வரி வைக்கப்பட்டிருந்தது. அந்த வரியை எதிர்த்து பலரும் போராடினார்கள். ஆனால் பெண்களுக்கு அந்த வரியை எதிர்த்து போராடினார்களே என்று அந்த அங்கியை அணியக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கவில்லை. அந்த அணியக்கூடிய அதிகாரத்தை யார் கொடுத்தது? அவர் ஒரு ஆணையையே தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் திப்பு சுல்தான் ஒரு ஆணை பிறப்பித்தார். பெண்கள், மலைவாழ் பெண்கள், கிராமத்தில் வாழ் பெண்கள், நகரவாழ் பெண்கள் அனைவரும் அங்கி அணியலாம் என்கின்ற ஒரு சிறந்த ஆணையை பிறப்பித்த பெருமை திப்பு சுல்தானுக்கு உண்டு. அது மட்டுமா, எப்படி சேர சோழ பாண்டியர்கள் சோழர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் இருக்கிறதோ, அதை போல பாண்டியர்களுக்கு எப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு அடையாளமாக இருக்கிறதோ, அதை போல திப்பு சுல்தான் அவர்களுக்கு அவர் செய்த நில சீர்திருத்தம், நில உடைமைத்தனம் மக்களுக்கு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பண்பு அவருக்கு அடையாளமாக திகழ்ந்தது. இதுதான் அதை செய்தார். எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், வீரர்கள் புலிகளை தன்னுடைய விலங்காக வைத்திருப்பார்கள் அல்லது விலங்கு சின்னமாக வைத்திருப்பார்கள். அப்படித்தான் நான் மூவரை ஒப்பிட்டு பார்க்கின்றேன். முதலாவதாக திப்பு சுல்தான் என்கின்ற இந்திய விடுதலை போர் வீரன், இரண்டாவதாக பழனி பாபா என்கின்ற மக்கள் விடுதலை போராட்ட வீரன், மூன்றாவதாக 20 மைல் கடல் தொலைவிலே எங்களுடைய பிள்ளைகள் கரும்புலி படைகளோடு இன பேரினவாதத்தை எதிர்த்து தாய்நாட்டு நிலத்திற்காக போரிட்டு மாண்டு போன என் காவியமாகி போன எங்கள் பிள்ளைகளின் தலைவன் பிரபாகரன் வைத்திருந்தது புலி. புலி மூவருக்கும் உள்ள ஒற்றுமை இந்த புலி. அதனால்தான் எங்கள் தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் முத்தமிழன் velmurugan இந்த சின்னத்தை, புலி சின்னத்தை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். மன்னன் பயன்படுத்தியதற்காக அல்ல, ஒரு மக்கள் போராளி பயன்படுத்தியதற்காக அல்ல, ஒரு விடுதலை தாயக விடுதலைக்காக போராடிய போராளிகளுக்கு நினைவாக அந்த புலி சின்னத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். இதுதான் நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மரியாதை. இதுதான் இந்த தமிழகத்தின் அடையாளம். இதுதான் இந்த தமிழகத்தின் சின்னம். பேசலாமா? வாய்ப்பு கிடைக்கும். தலைவர் வருகிறார். வருகின்ற விடத்து தயவு கூர்ந்து என் தமிழ் உறவுகள் வந்து உட்கார வேண்டுகிறேன். ஆக ஈழத்திலே நடந்தது அந்த இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலைக்காக முப்படைகளை கட்டிய மன்னர்களை பார்த்திருப்போம். சேர சோழ பாண்டியர்கள் மூன்று படைகளாகிய காலாட்படை, வான்படை, கப்பற்படை என்று மூன்று படைகளை கட்டியிருப்பார்கள். ஆனால் முப்படையையும் தாண்டி நான்காவதாக ஒரு படையை கட்டி அதற்கு பெயராக உயிர்கொலை படை என்கின்ற, தற்கொலை படை என்கின்ற கரும்புலி படையை அமைத்த பிரபாகரன் அவர்களைப் போலவே இந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் திப்பு சுல்தான் அவர்களும் மக்கள் விடுதலை போராட்ட வீரர் பழனி பாபா அவர்களும் ஒரு ஒப்புமையை கொண்டிருந்தார்கள். அதனால்தான் இவர்கள் துரோக வழியிலே அழிக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய வரலாற்று பக்கங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்களுடைய வரலாறு என்றென்றும் கல்வெட்டுகளிலே பொறிக்கப்பட்டிருக்கும். அவருடைய வீரம் செறிந்த விடுதலை போராட்டம் என்றென்றும் எங்களுடைய நெஞ்சங்களிலே கல்வெட்டு போல் பதிந்திருக்கும். ஆகவே இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு என்று சொல்லுகின்ற பொழுது முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது திப்பு சுல்தானும் அவருடைய தந்தையும் ஹைதர் அலியும் ஜவேரி சகோதரர்களும்.
கண்ணியமிகு காயிதே மில்லத்தும் முகமது அலி ஜின்னாவும் இதை போன்ற எண்ணற்ற இஸ்லாமிய தலைவர்களும் தான் நமக்கு இந்திய வரலாற்றிலேயே விடுதலை போராட்டம் என்றால் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அதை போலத்தான் மக்கள் விடுதலை போராட்டம் என்று சொன்னால் நமக்கு நினைவு வருவது பழனி பாபாவும் மக்கள் விடுதலையே எமது விடுதலை என்று சொன்ன மேதகு பிரபாகரன் அவர்களும். ஆகவே இந்திய விடுதலை போராட்டத்திலே எப்படி திப்பு சுல்தான் ஒரு அரிய வகை போர் தந்திரத்தை கைப்பற்றி இந்த ஆங்கிலேயனை விரட்டி ஓட விட்டானோ அதை போல எங்களுடைய தலைவன் மாவீரன் பிரபாகரன் அவர்கள் ஈழத்திலே நவீன யுக்தியை கொரில்லா போர் முறையை கடைபிடித்து எதிரிகளை அலறவிட்ட பாங்கு அவர் கடைபிடித்த பாங்கு இவர்கள் இருவருக்கும் இருந்தது. அன்பார்ந்த உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்கள் எப்படி மத நல்லிணக்கத்தை பேணினார்களோ அதை போல நாமும் மத நல்லிணக்கத்தை பேண வேண்டும். எங்களுடைய தலைவர், நம்முடைய தலைவர்,
தயவு செஞ்சு முன்னாடி நிக்கிறவங்க எல்லாம் தள்ளி வந்துருங்க.
நம்முடைய தலைவர் எத்தகைய சாதியினராக இருந்தாலும் எத்தகைய மதத்தினராக இருந்தாலும் மனிதன் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தமிழகத்தின் உரிமையை காப்பதற்காக இந்து முஸ்லீம்
உன்னை குத்தி.